நீயாடும் விளையாடல் ஒன்றா, நீயாடும் விளையாடல் ஒன்றா, இன்று நான் தானா கிடைத்தேனே நன்றா. நீயாடும் விளையாடல் ஒன்றா, செய்வாடும் போதினிலே தாய் நீ உன் செயல் மறந்து நிற்பதேனோ வாணி. செய்வாடும் போதினிலே தாய் நீ உன் செயல் மறந்து நிற்பதேனோ வாணி. உயர் மாங்காட்டில் குடிகொண்ட தாயே நீ மனமிறங்கி அருள் செய்குவாயே அம்மா. மாங்காட்டில் குடிகொண்ட தாயே நீ மனமிறங்கி அருள் செய்குவாயே அம்மா. சிவனோடு விளையாடல் செய்தாய், அவன் சினத்தாலே மாங்காட்டில் நின்றாய். தவக்கோலம் தணல் மீது கொண்டாய், நகர் காஞ்சிதனில் மணக்கோலம் பூண்டாய். உயர் மாங்காட்டில் குடிகொண்ட தாயே நீ மனமிறங்கி அருள் செய்குவாயே அம்மா. தினம்தோறும் உன்னை நானும் தொழுதேன், நீயும் தீராத மனக்குறைகள் தீர்ப்பாய். எனதன்னை உன் ஆடல் போதும், நீ ஏற்றிடனும் என்னை எப்போதும். உயர் மாங்காட்டில் குடிகொண்ட தாயே நீ மனமிறங்கி அருள் செய்குவாயே அம்மா. சிரமங்கள் நான் தருவேன் பொறுப்பாய், அதி சீக்கிரமே வாணி என் பொறுப்பாய். சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி அழைத்தேன், நீ சிரித்தென்னை அணைத்தால் நான் தழைப்பேன். உயர் மாங்காட்டில் குடிகொண்ட தாயே நீ மனமிறங்கி அருள் செய்குவாயே அம்மா. நீ மனமிறங்கி அருள் செய்குவாயே அம்மா. நீ மனமிறங்கி அருள் செய்குவாயே. மாங்காடு சென்றதெந்தன் பாக்கியம், அன்னை அளித்தாளே நான் பாட வாக்கியம். அந்த மாங்காடு சென்றதெந்தன் பாக்கியம், அன்னை அளித்தாளே நான் பாட வாக்கியம். தாங்காத துயர் போக்கும் ராஜ்யம், அவள் தயையாலே சேரும் சௌபாக்கியம். அந்த மாங்காடு சென்றதெந்தன் பாக்கியம், அன்னை அளித்தாளே நான் பாட வாக்கியம்.
குறை செய்தேன் பல காலம் நோக்கினாள், என்றன் குணமாற்றி அவையாவும் போக்கினாள். நிறைவான வாழ்வதனை காட்டினாள், என்றன் நெஞ்சினிலே பக்தி வெள்ளம் கூட்டினாள். அந்த மாங்காடு சென்றதெந்தன் பாக்கியம், அன்னை அளித்தாளே நான் பாட வாக்கியம். எலும்பிச்சை நிறத்தாளை வேண்டினேன், என்றன் ஏக்கங்கள் நீங்கிட மன்றாடினேன். அருள் பிச்சை தந்தென்னை மாற்றினாள், என்றன் அபிலாஷை யாவும் நிறைவேற்றினாள். அந்த மாங்காடு சென்றதெந்தன் பாக்கியம், அன்னை அளித்தாளே நான் பாட வாக்கியம். அன்னை அளித்தாளே நான் பாட வாக்கியம். அன்னை அளித்தாளே நான் பாட வாக்கியம்.